Hello friends, Ramya வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு பட்டர் ஃபிஷ்ஷுன்னு சொல்லக்கூடிய இந்த மாமியா பாறைன்னு சொல்லுவாங்க, மொசல் பாறைன்னு சொல்லுவாங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னொன்று மொசப்பாறைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது இந்த அது பேர் என்னது, நம்ம காரல் மாதிரியே இருக்கும். அந்த மீன் அவ்வளோ நல்லா இருக்காது, பிடிச்சி பிடிசாக இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஃபிஷ்ஷு. அதாவது அதிகமாக நம்ம பார்க்காத மீன்கள். இந்த மீனை வந்து அதிகம் நிறைய நானே வந்து இப்போ ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் தான் நான் இதை பார்த்துருக்கேன். அதிகமாக இது கண்ணில் காணப்படாத ஒரு மீன். ஏன்னா வந்து இந்த பிடிக்கிறவங்களே வந்து அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. நானும் கூட ஊரில் சாப்பிட்ருக்கேனான்றது எனக்கு தெரியலை. இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் ஒரே ஒரு தடவை நான் வாங்கிட்டு வந்து டேஸ்ட் பண்ணேன். அந்த தடவை என்னால் வீடியோ எடுக்க முடியலை. அந்த மீன் வந்து ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வந்து நல்ல ஒரு வாவல் மீன், அதாவது ஐவாவல் மீனோட டேஸ்ட் மாதிரி தான் இருக்கும். ஐவாவல் மீன் வந்து கிலோ ஆயிரத்தி இரநூறுபா, ஆயிரத்தி ஐநூறுரூபா அந்த மாதிரி இருக்கும். இது அந்த ரேட்லாம் கிடையாது. உங்களுக்கு கிலோவே வந்து எழுநூறுபா அந்த ரேட்டில் தான் இருக்கும். பிளாக் பாம்ஃப்ரெட்டுக்கு ரேட்டுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். கிடச்சிதுன்னா ஒரு தடவை வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ருசியான மீன். அதே நேரத்தில் சத்துக்கள் வந்து நல்ல சத்துக்கள், அதாவது நல்ல கொழுப்பு, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு, அதுக்கப்புறம் வந்து நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்குது. ப்ரோட்டீன், நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஃபிஷ்ஷு. உங்களால் வாங்கி சாப்பிட முடியும். உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இந்த மீனை வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க யாருனாலும் வாங்கி சாப்பிட்லாம். இந்த மீனை இது வரைக்கும் யாரெல்லாம் பார்த்துருக்குறீங்க, யாரெல்லாம் டேஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க, இந்த டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்டில் மறக்காமல் பின் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய கமெண்டும் வந்து மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா ஒரு மீனை பற்றி நான் சொல்லும்போது இன்னொருத்தர் வந்து அந்த மீனை வந்து இன்னும் தெளிவாக சொல்ல முடியும். அதனால் இப்போது ஏற்கனவே நான் அந்த சிகப்பு கலர் மீன், நம்ம சென்னையில் சொல்லக்கூடிய அந்த டொமேட்டோ ஃபிஷ்ஷுன்னு சொல்லக்கூடிய மீனை பற்றி சொல்லும்போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதை மழுவ மீன் சொல்லுவாங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்கன்னா ரொம்ப ருசியான மீன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க வந்து கலவா மீனை சொல்லும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா நல்ல டேஸ்டியான ஃபிஷ்ஷு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன அதே கமெண்ட்டை இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக சொல்லியிருந்தாங்க. இப்படி உங்களுடைய கமெண்ட்டும் இன்னொருத்தருக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா மீன் சாப்பிட நிறைய பேருக்கு ஆசை இருந்தால் கூட அதை வாங்கி சாப்பிட்றதுக்கோ அல்லது அதை பற்றின நாலேஜோ இல்லாதனால வாங்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் நம்மளுடைய சேனலை பார்க்கும்போது சின்ன சின்ன தகவல்கள் என் என் மூலமாக உங்களுக்கு தெரியும், உங்கள் மூலமாக எனக்கு தெரிய வரும். கண்டிப்பாக கமெண்டில் இந்த மீனை சாப்பிட்ருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.